ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு அந்த சிவன் கோயிலுக்கு.
No more. இங்கே ஸ்நாக்ஸ் கடை எதுவுமே இல்லை. நம்ம செல்ஃபி ஸ்டிக் உருவனோடனே நம்ம ஷூட் பண்ணுற நினைச்சு என்ன வேகமாக வர்றது. இவ்வளோ ஆழம் இருக்குது இதுல. இது சத்தியமா ஆழம்டா.
ஆழமா?
ஆமா.
உண்மையாக?
இப்போ நான் அங்கிள் போயிட்டு வரேன் பாரு.
அங்கிள் போயிட்டு வாங்க அங்கிள். ரொம்ப ஆழமாக இருக்கிறதா?
ஐ முன்னாடி வந்து காட்டுக்குள்ள இந்த கரடி தண்ணி தேடி வந்த மாதிரி இருக்கேன்டா. ஐயோ, அங்க பாரு. நம்ம பவுலிங் பாருங்க, இது வந்து fire bowling, under water bowling.
வாங்க மகளே, இது ஓடி நிக்குது. Oh no.
Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம அகத்தியர் ஃபால்ஸோடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறோம்.
என்னம்மா, என்ன எங்கே வந்திருக்க? என்ன ஒரு உன் பேர் என்ன? முக்கிதாஸ்ரீ. உங்க பேரு? முத்தனாஸ்ரீ. உங்க பேரு?
அன்சியா.
உங்க பேரு?
அத்விகா. ஸ்ரீயுத்தா.
உங்க பேரு?
மித்ரன்.
உங்க பேரு?
சுவாமி சரணம்.
நான் தான் ஐயப்பன்றோம். நல்ல நல்ல ஸ்மைல். எல்லாரும் சிரிங்க. ஹஹா.
அங்கே போகிறது 12,000 அகத்தியர் பொதிகை மலை போகிறது.
இன்னொன்று இருக்கிறதுல ரொம்ப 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 ரிஸ்கான இது அது மலைப்பாதை.
ஆமாம்.
முறைக்கிறேன். நான் ஃபுல் ஃபீல்ட்ல பேச வந்தா ஏன்டா
ஏய் வாடா ரெடி.
4 வருஷத்துக்குள்ள மட்டும் ரூல்ஸ் பேசி நான் மட்டும் ஆடுறேன். ஆனா நான் மட்டும் ஆடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பசங்க கூட ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் பண்ணது ஒரு ஜாலியாக இருந்தது. இங்கே பாருங்கள், மரக்கொட்டை எப்படி இருக்குது பாருங்கள். சுத்தமாக உறிஞ்சி மரக்கொட்டை மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம ரெட் மரக்கொட்டை நம்ம ஊர்லலாம் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது ரெட்டாக. ஆனால் இங்கே ரொம்ப டார்க்காக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பொண்ணுமணி கார்த்தி மாதிரி ஹெல்ப் பண்ணுறாரு அந்த மரக்கொட்டைக்கு. அவருக்கு கால் வலிக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால் தூக்கிட்டு போகிறாரு. இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஃபால்ஸ் பக்கத்துலேயே வந்து ஒரு ரைட் சைடில் ஒரு மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குன்னாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோன்னாக்கா பாபநாசத்தில் உள்ள அகத்தியர் ஃபால்ஸில் தான் இருக்கோம். உண்மையிலே நல்லா இருக்குது பிளேஸ்லாம். ஒரே ஒரு சின்னதாக ஒரு ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஜாலியாக குளித்தோம். இங்கே வந்து பிளேஸ் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு அந்த சிவன் கோயிலுக்கு. இந்த இடம் வந்து செமையாக வந்து நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம். செம்ம வியூ வேறு லெவலில் இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே அந்த பாறைங்கள்லாம் அப்படி பார்க்கவே ஒரு பிரமிப்பாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். இங்கே வந்து இந்த குளத்துல வந்து நிறைய மீன்கள் இருக்குது. இந்த மீன் வந்து பிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், கோயில் குளம்ன்றதால. ஆனால் நிறைய மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் எத்தனை ஓடுதுன்னு. அங்கே பாருங்கள், சாமி விநாயகர் சாமி வந்து டைட்டானிக்கில் போகிறதா நினைப்பு பாய் சொல்கிறாரு.
எங்கடா இருக்கு குகா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து குகை இருக்குன்னு பசங்க. ஆனால் வந்து பார்த்தாக்கா எல்லாமே நீர் ஓட மாதிரி தான் இருக்குது.
அகத்தியர் மலை, தென்பொதிகை,
பாபநாசம்.
பாபநாசம் தென்பொதிகை மலையுடைய அடிவாரம் என்று இது பண்ணுவார்கள்.
வேற லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து பாருங்க.
ஆனால் இதற்கு நீங்கள் சற்று சிரமப்பட வேண்டிய நிலை இருக்கிறது. காவல்துறை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. 1972 ஆண்டான் சட்டப்படி இதில் செல்ல தடை. அவர்களுடைய முழு அனுமதி பெற்று நீங்கள் இந்த இடத்திற்கு வர முடியும்.
இந்த இடம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்குது, நன்றாக இருக்குது.
ஆ, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஜனா எப்படி இருக்கு இந்த இடம்?
பார்க்க நல்லா இருக்கு. நிறையா நல்ல விஷயங்கள் பார்த்தோம், அவ்வளோதான். நல்ல விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்.
என்னய்யா
நோ மோர்.
இங்கே ஸ்நாக்ஸ் கடை எதுவுமே இல்லை, அதனால ரொம்ப வருந்துக்கிறோம். வேகமா.
நீ சொல்லு, எப்படி
நாங்கள் வந்து இப்போ வந்து பொதிகை மலையில் அகஸ்தியர் ஃபால்ஸ்க்கு வந்தோம்.
சத்தமா பேசு.
அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த ஃபால்ஸில் குளிக்கும்போது அந்த மேலேருந்து விழுத்துற தண்ணி இருக்குது பாரு, அவ்வளோ அருமையாக இருக்குப்பா அந்த தண்ணி.
எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
இந்த மாதிரி வந்து ஐயப்பன் கோயில் ட்ரிப் வந்தோம் நாங்கள். நல்லா தான் இருக்குது. இங்கே வந்து பொதிகை மலைக்கு வந்தோம். மேலே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் ஒன்று நல்லா இருக்குது. நல்லா வியூ பாயிண்ட்டு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஃபால்ஸில் குளித்தோம். நல்லா தான் இருக்குது. நல்லா அடி முதுகில் சொல்லிர் சொல்லிர்னு விழுது. நல்லா தான் இருக்குது. மசாஜ் பண்ண மாதிரி இருக்குது.
சரி, இப்போ சொல்லுங்க.
அங்கே தேனடை நிறைய இருக்குது அதில்.
இல்ல, நீ 11 மணி காட்சி மாரி பேசுற.
அருவியில் குளிச்சுட்டு அகத்தியர் சிவன் கோயிலை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் இருக்கு, வாங்கி சாப்பிடலாம்.
நெல்லிக்காய், மாங்காய்.
எப்படா இருந்தது?
சூப்பரா இருக்கு மாங்காய்.
அண்ணா ஒரு 20 ரூபா கொடுண்ணா.
என்னடா? சரி வாங்கி வாங்கிக்கோ.
இன்னொன்று வாங்கடா. நல்லா இருக்கா?
நம்ம செல்ஃபி ஸ்டிக் உருவணுன்னே நம்ம ஷூட் பண்ற நினைச்சு என்ன வேகமா வர்றது. இப்போது நம்ம சபரியா பேருனா அசோக் போகிறார். இப்போ வலிக்குன்னு விழ போகிறார். ஏய், நல்லா வீடியோ டெவலப் ஆகும்டா. இது நான் தான் விழுவோம் போல இது வலிக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சொரிமுத்தையனார் கோவில். வேற லெவலில் இருக்குது பிளேஸு. என்னடா அங்கே எங்கடா வைக்கிறேன்? நான் எங்க போறேன்? அங்கே என்னடா பிரேமா உன்னை வச்சுக்கிறேன்.
இப்பதான் சொன்னேன், ஜட்டி ஒழுங்கா போடுகள்.
தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன்.
தலைகீழாக தான் குதிக்க போகிறார். குதி என்ன?
உன்னை நம்பி குதிச்சிட்டு நான் வந்து நாளைக்கு பாடி விட்டு வீடியோ எடுத்துருவேன்.
பள்ளமா ஐயா, பள்ளமா கண்ணு.
இவ்வளோ ஆழம் இருக்கு இதுல. ஆழம் வர ஏது இல்ல, ஏது இல்ல.
இதெல்லாம் ஒரு ஆழமா?
இதெல்லாம் ஒரு ஆழமா?
ஏய், ஆழத்தை பில்டப் பண்ணணும்.
போட தூக்கிட்டாங்க.
ஆழம்.
ஏய் ஏய்.
ஆய் ஆய் ஆய்.
காப்பாத்துங்க. ஏய் வேகா இறங்கணும்.
அப்படியே கை கை கை.
ஏய் பாறைலாம் இருக்கு பாத்து. என்ன பாரு. பாலாஜி இங்கே பாலாஜி.
இங்கே பார். மக்களே எல்லாம் பார்த்துக்கங்க. இந்த மனுஷன் ஆளை சொல்லி ஏமாத்தி கூட்டின்னு வந்துட்டாரு.
இது உண்மையா ஆழம்டா இது.
மக்களே பார்த்துங்க மக்களே.
அது விளையாட்டு சொல்லி இது ஆழம் உண்மை. இது சத்தியமா ஆழம்டா.
ஆழமா உண்மையாக அங்கிள் போயிடுவாங்க.
ஆமா, இப்போ நான் அங்கிள் போயிட்டு வரேன் பாரு.
அங்கிள் அங்கிள் மேலே
தூய பெருசை இருக்குது பாத்திரம், நீ போன போட்டுறாதா.
அங்கிள் அங்கிள் அதே வரைக்கும் போயிடுவாங்க அங்கிள்.
அது பாலாஜி ஆழம்டா இது. அப்படியா?
வா ரெடி.
இல்லை, நான் நீச்சல் அடிக்கும்போது பாறை தடுக்குமான்னு பார்க்குறேன். கிளியரா இருக்குண்ணா?
கிளியரா இருக்குண்ணா.
ஆயாவே குளிச்சுட்டு போகுதுடா. என்னால நீங்க எவ்வளோ ஆகும்? பரவாயில்ல, கொஞ்சம் தான்
வா சீக்கிரம் வா, ஓடி நிற்குது நானே.
இல்லை.
ரொம்ப ஆழமாக இருக்கிறதா? பிளாக் பிளாக் லிஸ்ட் எடுத்துட்டார்.
காலை உள்ள
மக்களே ஊரை ஏமாத்திட்டார்.
ஆனா பாலாஜி நடுவுல இருக்குது. இங்க ஆழம். இங்க இது எப்படி தெரியுமா?
நடு ஆத்துல நில்லு.
பாறை திடீர்னு உள்ள வாங்கலாம் அந்த மாதிரி இருக்கு.
உள்ள போயிட்டு என்ன இருக்குன்னு எடுத்துன்னு வா.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குடா.
உனக்கா பயம்?
கால் மாட்டிச்சுன்னா என்ன பண்ண? நீ போய் எடுத்து விடுவியா?
உனக்கு என்னப்பா?
போகுதுடா நல்லா உள்ள.
என்ன
ஐ முன்னாடி வந்து காட்டுக்குள்ள இந்த கரடி தண்ணி தேடி வந்த மாதிரி இருக்கான்டா. அங்க பாரு
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இந்த இடம் வந்து இந்த ஓடை வந்து சூப்பராக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக குளித்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டது அதெல்லாம் இல்லை, எல்லாமே இருக்குதா?
எல்லாமே இருக்கு.
ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வந்து ஓகே ரைட் விடு.
பாலாஜி எப்படி இருக்குது இடம்? எப்படி இருக்கு இந்த பிளேஸ்?
நல்லா இருக்கு, குளிக்கிறது நல்லா இருக்கு.
கோவிந்தா கோவிந்தா.
ரெடியா?
Ready, action.
Bowling, நம்ம பவுலிங் பாருங்க. இது வந்து fire bowling, under water bowling.
மக்களே, பாத்துங்க மக்களே.
நான் தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க அங்க போனோம்.
ஓகே மக்களே. மக்களே, சீக்கிரம் வாங்க மக்களே, நியூஸ் ஓடி நிக்குது.
மீன் வேற உள்ள கடிக்குது.
ஓ நோ, பால் அவுட் பண்ணிட்டார். ஓ my God, ஐயோ, வாட்டர்ல சோப்பு வச்சு ஐயா. காலி ஆயிட்டு மக்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலில் இருக்க ஓடை கோவில் எல்லாமே பார்த்தோம். ரொம்ப என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம்.
ஐயோ கிரேசி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். பாய்.